ஒரு காலத்தில் தமிழ்நாட்டின் பசுமையான கிராமத்தில் ராமன் என்ற கடின உழைப்பாளி ஒரு விவசாயி வாழ்ந்து வந்தான். அவர் தனது சிறிய நிலத்தில் பயிரிடுவதற்காக இரவும் பகலும் உழைத்தார். தனது குடும்பத்தை ஆதரிக்க ஏராளமான அறுவடைகளை எதிர்பார்த்தார். ஒரு நாள் அரசர் அரவிந்தன் தேசத்தில் மிகவும் மதிப்புமிக்க உடைமைகளைத் தேடுகிறார் என்ற செய்தி ராஜ்யம் முழுவதும் பரவியது. தேனைவிட இனிப்பான பாலும் இளங்காற்றைப் போல மென்மையான நடத்தையும் கொண்ட ஒரு பசுவை அரசன் விரும்பினான். மன்னரின் தேடலைக் கேட்ட ராமன் தனது சொந்த பசுவான காமதேனுவை மன்னருக்கு பரிசளிக்க முடிவு செய்தார். காமதேனு வெறும் பசு அல்ல, அவளுடைய அசாதாரண குணங்களுக்காக அவள் வெகு தொலைவில் அறியப்பட்டாள். கனத்த இதயத்துடன் ராமன் காமதேனுவிடம் இருந்து விடைபெற்றான். அவள் அரசனுக்கும் அவனது ராஜ்யத்திற்கும் மகிழ்ச்சியைத் தருவாள் என்று நம்பினான். அரச மாளிகைக்கு வந்த காமதேனு தன் கருணையாலும் கருணையாலும் அனைவரையும் கவர்ந்தாள். மன்னன் அவள் இருப்பைக் கண்டு மகிழ்ந்து அவளை அரச பசுவாக அறிவித்து அவளது எஞ்சிய நாட்களிலும் அவளை பராமரிப்பதாக உறுதியளித்தான். மாதங்கள் கடந்தன. காமதேனுவின் பராமரிப்பில் ராஜ்யம் தழைத்தது. அவளுடைய பால் ஒவ்வொரு விருந்திலும் சிறப்பம்சமாக மாறியது. அவளுடைய இருப்பு நிலத்திற்கு செழிப்பைக் கொண்டு வந்தது. இருப்பினும் ராமன் தனது அன்பான காமதேனுவை தன் பக்கத்தில் இல்லாமல் வெறுமை உணர்வை அசைக்க முடியவில்லை. ஒரு அதிர்ஷ்டமான நாள் கொள்ளைக்காரர்கள் குழு காமதேனுவை திருட எண்ணி அரச அரண்மனையை தாக்கியது. குழப்பம் ஏற்பட்டதால் காமதேனு தன்னை கைப்பற்றியவர்களிடமிருந்து விடுவித்து மீண்டும் ராமனின் பண்ணைக்கு தப்பி ஓடினாள். தன் அன்பான பசு திரும்பி வருவதைக் கண்டு மகிழ்ச்சியடைந்த ராமன் காமதேனுவை இருகரம் நீட்டி வரவேற்றான். இருப்பினும் தனது மதிப்புமிக்க உடைமைகளை இழந்ததால் வருத்தமடைந்த அரசன் காமதேனுவை திரும்பக் கோரினான். ஆனால் ராமன் உறுதியாக நின்று காமதேனுவுடன் தான் பகிர்ந்து கொண்ட பந்தத்தை மன்னரிடம் விளக்கி அவளுடைய இருப்பு அவனது வாழ்வாதாரத்திற்கு எப்படி முக்கியமானது என்பதை விளக்கினான். ராமனின் நேர்மை மற்றும் பசுவின் மீதுள்ள அன்பினால் மனம் வருந்திய மன்னன் காமதேனுவை அவளது உரிமையாளருடன் தங்க அனுமதித்தான். அன்று முதல் காமதேனு ராமனுக்கும் அவனுடைய குடும்பத்துக்கும் தொடர்ந்து அளித்து வந்தான். அவர்களுடைய பண்ணை முன்னெப்போதையும் விட செழித்தது. ராஜா ஒரு மதிப்புமிக்க பொக்கிஷத்தை இழந்தாலும் அவர் மிகவும் விலையுயர்ந்த ஒன்றை பெற்றார். இரக்கம் மற்றும் அன்பு மற்றும் விசுவாசத்தின் முக்கியத்துவம் பற்றிய பாடம்.